வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan YouTube channel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். இன்றைய ஆன்மீக தகவல்கள் பகுதியில் karaikal அம்மையாரை பற்றி பார்க்கலாம். karaikal அம்மையார் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட, ஈஸ்வரன் கடவுள்னால அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் தான் karaikal அம்மையார். காரைவனம் அப்படிங்கிற அழைக்கப்பட்ட karaikal பகுதியில் பெரும் வணிகராக இருந்தவர் தான் தனதத்தன். இவருடைய மகள் புனிதவதி. இவங்க தன்னுடைய சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது அதிக பக்தி கொண்டவராக இருந்தாங்க. பருவ வயதை எட்டியதும் புனிதவதியை நாகப்பட்டினத்தில் வசித்த பரமதத்தர் அப்படிங்கிற வணிகருக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருந்தபோது மாங்காய் வியாபாரி ஒருத்தர் வர்றார். அவர் தனது வீட்டு தோட்டத்தில் பறித்த 2 மாங்கனிகளை பரமதத்தனிடம் கொடுக்குறார். அந்த மாங்காய்கள் வேலையாள் மூலமாக தனது வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறார் பரமதத்தர். இந்த நிலையில் புனிதவதியின் சிவபக்தியை உலகிற்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் ஒரு அடியார் வேடத்தில் புனிதவதியினுடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறார். வீட்டின் முன்பு யாசகம் கேட்டு நின்ற அடியாரை வரவேற்ற புனிதவதி வீட்டில் திண்ணையில் அமர வச்சு தயிர் கலந்த அன்னத்தை வந்து கொடுக்குறாங்க. அதோடு கணவர் கொடுத்த அனுப்பிய மாங்கனிகளை ஒன்றையும் சிவனடியாருக்கு சாப்பிட தந்தாங்க. இதையடுத்து உணவருந்த மகிழ்ச்சியில் சிவனடியார் சிவர் அங்கிருந்து புறப்பட்டு செல்றார். சிவனடியார் சென்ற சிறிது நேரத்திலேயே வழக்கம் போல மதிய உணவிற்கு வீட்டுக்கு வந்தார் பரமதத்தர், தனது கணவரான பரமதத்தர். அவருக்கு பல வகை உணவுகளை சமைத்து பரிமாறினார் புனிதவதி. அதோடு மீதம் இருந்த mankani ஒன்றையும் இலையில வைக்கிறார். மாங்கனியினுடைய சுவை நல்லா இருக்கிறதுனால தான் கொடுத்து அனுப்பியதில் மீதம் இருக்கக்கூடிய இன்னொரு மாங்கனியை கொடுன்னு சொல்லி கேட்குறார். தனது மனைவியான புனிதவதிகிட்ட கேட்குறார். கணவர் அப்படி கேட்டதும் பதறி போகிறாரு புனிதவதி. கொடுத்தனுப்பிய மாங்கனிகளில் ஒன்றை அடியாருக்கு சமர்த்து விட்டேனே என்று கூறினால் கணவர் கோவித்து கொள்வாரே என்று கருதிய புனிதவதி என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறார்.
பின்னர் நேரடியாக பூஜை அறைக்கு சென்று சிவபெருமான மனமுருக மனமுருக வேண்டார். அப்போது சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் அருள் புனிதவதி மேலே பட்டு கையில் ஒரு mankani வந்து விழுகுது. மகிழ்ச்சியடைந்த புனிதவதி அதை எடுத்து சென்று கணவருக்கு கொடுத்து உபசரிக்கிறார். ஆனால் முந்தைய கனியை விட இந்த mankani இன்னும் அதிக சுவையுடன் இருந்ததுனால பரமதத்தர் சந்தேகம் கொண்டார். ஒரே மரத்தில் விளைந்த இரு மாங்கனிகள் சுவை மாறுபடுமா அப்படின்னு நினைக்கிறார். தன் மனைவியிடம் உண்மையை கூறும்படி கேட்கிறார். புனிதவதி நடந்த விஷயங்களையெல்லாம் கணவரிடம் சொல்கிறாங்க. ஆனாலும் அதை நம்ப மறுத்த பரமதத்தர் மனம் ஒப்புக்கொள்ளவே இல்லை. சிவபெருமான் உனக்கு கனி தந்தது உண்மையா? மீண்டும் ஒரு கனியை இங்கேயே வரவழைச்சு காமி பார்க்கலாம் அப்படின்னு மனைவியை இருக்கக்கூடிய புனிதவதியிடம் கட்டளையிடுறார், நிர்பந்திக்கிறார். புனிதவதி மீண்டும் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு mankani அவரது கையில் வந்து சிறிது நேரத்தில் மறைந்தது. இறைவனின் இந்த திருவிளையாடலை கண்டு வியந்து போன பரமதத்தர், நீ மனித பிறவியல்ல, தெய்வப்பெண், உன்னுடன் நான் இனி வாழ்வது சரியல்ல என்று கூறி புனிதவதியை பிரிந்து பாண்டிய நாடு சென்று அங்கே வணிகம் செய்கிறார். சில காலத்தில் அங்கேயே ஒரு பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறார். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பரமதத்தர் தன்னுடைய முதல் மனைவியான புனிதவதியினுடைய பெயரை சூட்டுறார். இதனால் கணவரை காணாது துவண்டு போன புனிதவதிக்கு பரமதத்தர் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி கிடைக்குது. உடனடியாக அங்கு புறப்பட்ட புனிதவதி பரமதத்தனுடைய இல்லத்தை சென்றடைந்தாங்க. தன்னை தேடி வந்த புனிதவதியின் காலில் விழுந்து வணங்கிய பரமதத்தர் அதே போல தனது மனைவி மகளையும் விழச் செய்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க முடியாத புனிதவதி தனது அழகு மேனியை அழித்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டினார். இறைவனும் அப்படியே ஆசி வழங்குறாங்க. பேய் உருவத்துடன் சிவபெருமானை காண கைலாய மலைக்கு பயணமானார் புனிதவதி. கைலாயம் புனிதமான இடம் அப்படிங்கிறதுனால காலை ஊன்றி நடக்காம தலையில் நடந்து செல்றார். இதை பார்த்த சிவபெருமான், அம்மையே வருக, அம்மையே வருக, அமர்க என்று அழைக்கிறார். மேலும் உனக்கான வரத்தை கேள் என்றார் சிவபெருமான்.
அதற்கு புனிதவதி அம்மை, இறைவா பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பிருந்தால் உனையென்றும் மறவாமை வேண்டும். இறைவா பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பிருந்தால் உனையென்றும் மறவாமை வேண்டும். எப்போதும் நீ ஆடும்போது உன் காலடியின் கீழ் நான் இருக்க வேண்டும் என்றும் வரம் கேட்கிறார். அவ்வாறே அருளிய இறைவன் ஈசன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டுறாங்க. சிவபெருமானே அம்மையே என்று அழைத்தாலும் புனிதவதி பிறந்த ஊர் karaikal என்பதனால அவர் karaikal அம்மையார்னே சொல்கிறாங்க. நண்பர்களே, ஆன்மீக நண்பர்களே, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா karaikal அம்மையார் பற்றி? karaikal அம்மையார்னு பெயர் பெற்றது. karaikal அம்மையாரை திருவாலங்காடு திருத்தலத்திற்கு வரச் செய்து தன்னுடைய திருவடியின் கீழ் என்றும் இருக்க அருள் புரிகிறார் சிவபெருமான். karaikal அம்மையார் பிறந்த ஊரில் அவருக்கு ஒரு ஆலயம் கட்டுறாங்க. இங்கு karaikal அம்மையாரே மூலவராக இருக்கிறார். அடியாராக வந்த ஈசன் சாப்பிட புனிதவதி mankani படைத்ததையும் புனிதவதிக்கு சிவபெருமான் mankani அருளியதையும் நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி இந்த mankani திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. வெகு விமர்சையாக நடைபெறும் விழாவானது அதாவது 8ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும். பௌர்ணமி அன்று, ஆனி மாத பௌர்ணமி அன்று நடைபெறக்கூடிய இந்த திருவிழா 3 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவாக நடைபெறும். பௌர்ணமி அன்று சிவபெருமான் பிச்சாடனார் கோலத்தில் வீதி உலா வருவாங்க. அப்போது மக்கள் உயரமான இடத்திலிருந்து வீதியில் வரும் பிச்சாண்டரை நோக்கி மாங்கனிகளை எல்லாம் வீசுவாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறாத பெண்கள் இந்த மாங்கனிகளை தங்களது சேலை முந்தானையில் விரித்து தாங்கி பிடிப்பாங்க. அந்த மாங்கனிகளை சாப்பிட்டோம்னா விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட karaikal அம்மையாரின் சிறப்புகளை பற்றியும் mankani திருவிழாவை பற்றியும் தெளிவாக பார்த்தோம். ஆனி மாதம் பௌர்ணமி என்று நடைபெறக்கூடிய 3 நாட்கள் நடைபெறக்கூடிய mankani திருவிழாவென்று தமது சீலையில் முந்தானையில் விரித்து மாங்கனிகளை வாங்கி கொண்டு அதை சாப்பிடும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. ஆன்மீக நண்பர்களே, நீண்ட நாளுக்கப்புறம் நம்ம ஆன்மீகம் தகவல் video போட்டிருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்தி இந்த infokingmohan youtubechannel subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் வித்மஹேம காமிஷ்டாய தந்தோ மகாசக்தி பிரசோதயாத். நன்றி.